வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, இந்த கலியுகத்தின் முருகப்பெருமானோட வழிபாடு அப்படின்றது பெரும்பாலான மக்கள் கடைபிடிச்சிட்டு வராங்க. கலியுக கந்தனான முருகப்பெருமானோட பக்தர்களின் வேண்டுதலை உடனே செவி சாய்த்து அவர்களோட துன்பத்தை தீர்த்து வைத்து இன்பமாக வாழ வைக்கக்கூடிய கடவுள் அப்படின்னா நம்மளோட முருகர் தாங்க. அதனாலதான் முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. இதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நம்ம ஊர் மட்டும் இல்லாம வெளிநாடுகள்லயும் முருகரோட பக்தர்கள் அதிகமா இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில முருகப்பெருமான் நம்மோட இருக்கிறார் அப்படின்றத உணர்ந்து கொள்ள சில அறிகுறிகள் இருக்குங்க. அதை வைத்தே நம்ம முருகப்பெருமான் நம்மளோட இருக்கிறார், நம்ம நம்மளை காத்து ரட்சிக்கிறார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரியான அறிகுறிகள் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். கூடவே பிப்ரவரி பதினொன்னாம் தேதி முருகப்பெருமானுக்கு உகந்த தைப்பூச திருநாள் வர இருக்குங்க. முருகன் கோவில்ல எல்லாத்துலயும் இந்த தைப்பூச திருவிழா அப்படின்றது கோலாகலமாக நடக்குங்க. நிறைய பேரு தைப்பூசத்திற்காக நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பாங்க. முடியாதவங்க இருபத்தோரு நாள் விரதம் இருப்பாங்க. இன்னும் நீங்க தைப்பூச விரதத்தை தொடங்கல அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. பிப்ரவரி மூன்றாம் தேதி, அதாவது நாளைய தினம் சஷ்டி திதி வருது. அன்றிலிருந்து உங்களுடைய விரதத்தை நீங்க துவங்குங்க. பிப்ரவரி மாதம் பதினொன்னாம் தேதி ஒன்பது நாட்களுடன் உங்களுடைய விரதம் நிறைவடையுங்க. ஒன்பது அப்படின்றது செவ்வாய் பகவானுக்குரிய எண். அது ஒரு அதிர்ஷ்ட எண் அப்படின்னும் சொல்வாங்க. மூன்று என்பது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய எண் அப்படின்னு தான் சொல்வாங்க. அதனாலேயே மூன்றாம் தேதி துவங்கும் விரதம் மற்றும் ஒன்பது நாட்களும் உங்களுடைய வாழ்க்கையில திருப்பு முனையாக அமையுங்க. முருகனை நினைத்து நான் சொல்லக்கூடிய முறையில நீங்க இந்த ஒன்பது நாட்களும் விரதம் இருந்தீங்க அப்படின்னா முருகர் உங்களுடன் இருப்பதை உங்களால உணர முடியுங்க. உணரக்கூடிய அறிகுறிகளையும் நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் முருகர் நம்மளுடன் இருக்கக்கூடிய அறிகுறிகள் என்னென்ன அப்படின்றதையும் இந்த ஒன்பது நாட்களும் எப்படி விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படின்றதையும் வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். உங்களை வருத்தி கொண்டு மூன்று வேளையும் சாப்பிடாம ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாதுங்க. மூன்றாம் தேதி முதல் முருகனுக்கு அசைவம் சாப்பிடாம இருங்க. அடுத்தவர் மனது புண்படும்படி பேசாம இருங்க. வீடை சுத்தபத்தமாக வைத்துக்கோங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் எந்த ஒரு கெட்ட பழக்கத்தையும் மனதுல கூட நினைத்து பார்க்காம இருங்க. முருகா முருகா அப்படின்ற நாமத்தை மட்டும் மனதிற்குள்ள உச்சரித்து கொண்டே இருங்க.
தினமும் காலையில எழுந்த உடனே முருகருக்கு விளக்கு ஏற்றி முருகப்பாடலை பாட விடுங்க. முருகப்பெருமானோட பாடல்களை நீங்க பாடினாலும் நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா வீட்டுல கந்த சஷ்டி கவசத்தை ஒலிக்க விடுங்க. கந்தகுரு கவசம், முருகனுக்கு பிடித்த வேல்மாறல், இப்படி எந்த பாடலையாவது ஒலிக்க விட்டாலும் சரிதாங்க. இருந்தாலும் கந்த சஷ்டி கவசத்திற்கு அப்படின்னு ஒரு தனி பவர் இருக்குங்க. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனால இந்த விரதம் இருக்கும் ஒன்பது நாட்களும் ஒரு நாள் ஒரு முறையாவது கந்த சஷ்டி கவசத்தை காதால் கேட்பது அப்படின்றது புண்ணியத்தை தருங்க. இந்த ஒரு விஷயத்தை செய்தாலே போதுங்க, அந்த நாள் முழுவதும் நம்மளுடன் முருகப்பெருமான் பயணித்து கொண்டே இருப்பதை நம்மளால உணர முடியும். இது கூடவே முருகப்பெருமான் இருப்பதை உணர்வதற்கான நிறைய அறிகுறிகள் இருக்குங்க. அதையும் தொடர்ந்து பார்க்க போறோம். அதே மாதிரி இந்த விரதத்துல முடிந்தவர்கள் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று விளக்கு போட்டு வழி வழிபாடு செய்வது அப்படின்றத செய்யுங்க. இப்படி ஒன்பது நாட்களும் முருகனுடைய நினைப்போடவே முருகனுடைய பாடல்களை கேட்டு முருகனுக்கு அரோகரா என்ற நாமத்தை மனமுருகி சொல்லி அந்த முருகன் விரதத்தை கடைபிடித்தாலே போதுங்க. முருகப்பெருமானோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. முழு நேரமும் முருகர் வழிபாட்டை நிச்சயம் நம்மளால செய்ய முடியாது. அவரவருக்குன்னு நிறைய வேலைகள் இருக்கும். வேலையை விட்டு விட்டு முருகரை வழிபாடு செய்வது அப்படின்றது அந்த முருகருக்கே கோபத்தை உண்டாக்குங்க. நம்மளுடைய கடமையும் வேலையும் நம்மளுக்கு முதல் கண்ணாக இருந்து அதை கரெக்டா முடிக்கணும். அதை செய்தாலே முருகர் சந்தோஷப்படுவார். வேலை செய்தது போக மிச்சம் இருக்கக்கூடிய நேரத்துல இந்த ஒன்பது நாட்கள் மட்டும் முருகனுக்காக ஒதுக்கி வைங்க. நல்லதே கண்டிப்பா நடக்குங்க. வரக்கூடிய தைப்பூசம் நாளன்று நீங்க முருகனிடம் வைக்கக்கூடிய வேண்டுதல் அப்படியே நடக்குங்க. தைப்பூசத்தன்று மட்டும் ஒரு வேளை சாப்பாடு, அப்படி இல்லைன்னா ஒரு பொழுது அல்லது ஒரு நாள் முழுவதும் சாப்பிடாம இருந்து பால் பழம் சாப்பிட்டோ இல்ல வெறும் தண்ணீர் குடித்தோ விரதத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. முடிந்தவர்கள் மட்டும் செய்யுங்க. இந்த மாதிரி விரதம் இருந்து நம்மளுடைய முருகருக்கு நம்மளுடைய நன்றியை தெரிவித்தாலே போதுங்க. வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு thaipusathirunaal அன்று அங்க போய் அவருக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பது, பூக்கள் வாங்கி கொடுப்பது அப்படின்றதும், அதே மாதிரி உங்கள் பெயர்ல அர்ச்சனை செய்து விரதத்தை நிறைவு செய்துக்கோங்க. இவ்வளவுதாங்க வழிபாடு. எவ்வளவு எளிமையான வழிபாடு. முழு நம்பிக்கையோட நான் சொல்லியிருந்தேன், இந்த எளிமையான வழிபாடை கடைபிடித்தாலே போதுங்க. முருகன் நம்மளுடன் இருக்கிறார் அப்படின்றத இந்த மாதிரி விரதம் இருந்துதான் அறிகுறியை காட்டுவார் அப்படின்னு இல்லை. நம்ம அன்றாட பொழுதுல முருகா அப்படின்னு சொல்லி சில சமயங்கள்ல நம்ம சொல்லுவோம் இல்லையா, உட்காரும் போது எந்திரிக்கும் பொழுது முருகரை நினைத்தாலே சில பேருக்கெல்லாம் கண் கலங்கும். அந்த மாதிரி இருக்கிற நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் எந்த மாதிரியான அறிகுறிகளை நம்மளோட முருகர் காட்டுவார் அப்படின்றத இப்ப பார்க்கலாம். முருகன் நம்மளுடன் இருப்பதை உணர்த்தும் அறிகுறிகள் என்ன அப்படின்னா, கந்தா அப்படின்னு அழைத்தவுடன் வந்து நம்மை காக்கும் கடவுள் அப்படின்னா முருகப்பெருமான் விளங்குறாரு. அப்படி முருகப்பெருமானை வணங்குபவர்கள்ல சிலர் பல காலமாக வழிபட்டு வராங்க. அப்படி வரும்போது என்னுடைய துன்பங்கள் தீரவில்லையே அப்படின்னு மனத அளவுல வருத்தப்படுவாங்க. அதற்கான காரணம் அவர்களோட பிரச்சனையை தீர்ப்பதற்கான சரியான நேரத்திற்காக முருகப்பெருமான் காத்து கொண்டிருக்கிறார் அப்படின்றதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாம நம்மை நம்பும் இறைவன் நமக்கு எப்போதுமே நல்லதை மட்டுமே செய்வாருங்க. அதனாலேயே கந்தனை நம்பினோர் ஒரு நாளும் கைவிடப்படார் அப்படின்றத முழுமையாக நம்ம முதல்ல நம்பணும். இது கூடவே கந்தன் நம்மளுடன் இருப்பதை எப்படிலாம் உணரலாம் அப்படின்னா, அவர் இருக்கும் அறிகுறிகள் மூலம் நம்ம உணர முடியுங்க. அது என்னென்ன அறிகுறி அப்படின்னா, முதல்ல உங்க வீட்டின் அருகிலோ அல்லது முக்கியமான ஆலயத்திற்கு முருகனோட அபிஷேகம் அல்லது அலங்காரத்தை நீங்க எதிர்பாராம பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுங்க. இந்த மாதிரி வாய்ப்புகள் உங்களுக்கு வந்தது அப்படின்னாலே முருகப்பெருமான் உங்களுடனே இருக்கிறார் அப்படின்றத நீங்க நம்பலாங்க. அதுக்கு அடுத்ததா உங்களை சுற்றி திடீர்னு ஒரு நல்ல நறுமணம் வரும். அந்த நறுமணம் சந்தனம் வாசமாகவோ இல்ல விபூதி வாசமாகவோ இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த ரெண்டு வாசமும் முருகருக்கு மிகவும் உகந்ததாக சொல்லப்படுது. இதை நீங்க வழிபாடு செய்யும் நேரம் தவிர பிற நேரங்கள்ல உணர்ந்தீங்க அப்படின்னா கந்த பெருமான் உங்களுடன் பயணிக்கிறார் அப்படின்றத நீங்க எந்த சந்தேகமும் இல்லாம நம்பலாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டு பூஜை அறையில பல்லிகள் இருப்பது அப்படின்றதும் அதோட சத்தம் கேட்பது போன்றவை எல்லாமே நல்ல அறிகுறியாகவும் முருகன் நம்மளுடன் இருக்கிறார் அப்படின்ற அறிகுறியாகவும் நம்மளுக்கு சொல்லப்படுது. இது கூடவே பூஜை செய்யும் பொழுது சாமி படங்கள்ல இருந்து பூ கீழே விழுவதும், குறிப்பாக முருகர் படத்துல இருந்து விழுவது போன்றவை எல்லாமே முருகன் உங்கள் பக்கத்திலேயே இருக்கிறார் அப்படின்றதுக்கான அறிகுறிங்க. இது நிறைய பேருக்கு நடந்திருக்கும். ஏன் எனக்கே நடந்திருக்கு. இதோ இப்ப பாக்குறீங்க இல்லையா, இது என்னுடன் முருகப்பெருமான் என்னுடனே இருக்கிறார், என் கூடவே பயணிக்கிறார் அப்படின்றத உணர்ந்த தருணங்க. அது மட்டும் இல்லாம வழிபாடு செய்யும் பொழுது ஆலயங்கள்ல இறைவனை தரிசிக்கும் பொழுதும் நம்மளை அறியாமையே நம்மளோட கண்கள்ல கண்ணீர் வருவதை நம்ம கூட இறைவன் இருக்கிறார், நம்மளை நம்மளை அரவணைத்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத பரிபூரணமாக உணரக்கூடிய அறிகுறிங்க. இதெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னா எந்த மாதிரியான அறிகுறிகள் நடந்திருக்கு அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இந்த மாதிரியான அறிகுறிகள் எனக்கு நிறைய நடந்திருக்குங்க. அதெல்லாம் தாங்க உங்க கூட ஷேர் பண்றேன். இதெல்லாம் சொல்லும் பொழுதே என்னோட கண்கள்லாம் கலங்குது. முருகர் ஒவ்வொரு நிமிடமும் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத நம்மளால உணர முடியும். அதுக்கடுத்து இன்னும் நிறைய அறிகுறிகள் இருக்குங்க. அதுல இன்னொன்னு என்னன்னா, நீங்க நம்ம வழிபாடு செய்யும் நேரங்கள்ல கோவில்ல மணியோசை கேட்பதும் மங்கள இசை போன்றவை கேட்பது இறைவன் நம்மளுடன் இருக்கிறார் அப்படின்றதுக்கான அறிகுறியா கருதப்படுதுங்க. குறிப்பா ஆலயத்துல நீங்க அமர்ந்திருக்கும் பொழுது இந்த மாதிரி சத்தங்கள் உங்க காதுல கேட்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. இது மட்டும் இல்லாம நம்ம மிகப்பெரிய துன்பத்துல இருக்கும் நாட்கள்ல நம்மளுடைய கனவுல சிறு பிள்ளைகள் முருகனோட வாகனமான மயில், சேவல் போன்றவற்றில உட்கார்ந்து வருவது மாதிரி கனவு வருது அப்படின்னா, அதே மாதிரி நம்மளுடைய மனதிற்கு நெருக்கமானவர்கள் நம்மளுடன் இருப்பது போன்ற கனவுகள் வருவது அப்படின்றது முருகப்பெருமான் நம்மளுடன் இருப்பதை நமக்கு உணர்த்துது அப்படின்றதுதான் அதுக்கு அர்த்தங்க.
நான் சொல்லியிருந்த இந்த அறிகுறி எல்லாம் இறைவன் நம்மளுடன் எப்பொழுதும் இருக்கிறார் அப்படின்றத நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்குங்க. நம்ம எப்பொழுதும் பிறருக்கு துன்பம் விளைவிக்காம நம்மளுடைய பணியை சரியான முறையில் செய்து தூய்மையான இறை பக்தியுடன் இருக்கும் பட்சத்துல நிச்சயம் இறைவனோட அருள் நமக்கு இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. அது கூடவே இது மாதிரியான அறிகுறிகள் இருப்பது உறுதி செய்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, எந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு வந்தது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்ல யாரெல்லாம் முருகர் வழிபாடு ரொம்ப அதிகமாக செய்வாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.